Hello everyone, welcome to my channel. இது உங்கள் Sudha talks. உங்கள் வருமானம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தானா? உங்களுக்கு budget plan போட கன்ஃபியூஷனாக இருக்கா? அப்போது இந்த budget plan உங்களுக்கு தான். நான் சொல்கிறத நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படியே மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வீட்டு வாடகை ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கணும். என்னோடய வீட்டு வாடகை ஐயாயிரம் ரூபாய் தான், அதனால நான் ஐயாயிரம் போட்டிருக்கேன். அடுத்து இபி பில். கவர்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீயாக தான் தராங்க. அதுக்கு மேலே ஆகும்போது தான் இபி பில் அதிகமாகும். நான் ரெண்டு மாதத்துக்கு நானூறுரூபா, மாதம் இரநூறுபான்னு போட்டிருக்கேன். கம்மியாக கரண்ட்டு பில் யூஸ் பண்ணால் இன்னும் செலவு மிச்சப்படுத்தலாம். அடுத்து கேஸ்க்கு அறநூறுபா போட்டிருக்கேன். எனக்கு ரெண்டு மாதத்துக்கு வரும். ஸோ அதனால் ஆயிரத்தி இரநூறுபாவை டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். காய்கறி எட்நூறுபா போட்டிருக்கேன். வாரம் இரநூறுபா காய்கறி வாங்கினாலே போதுமானது. உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க சந்தையில் வாங்கினா இன்னும் சீப்பாக வாங்கலாம். அதுவும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறி வாங்கினா விலை கம்மியாக கிடைக்கும். எட்நூறுபா பட்ஜெட்குள்ளேயே நம்ம காய்கறி வாங்கிடலாம். சில இடங்களில் கூர்க்கட்டி விற்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினா இன்னும் சீப்பாக கிடைக்கும். மளிகை பொருட்கள் வாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். இது ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ஒரு மாதத்துக்கு தேவையானதை கரெக்டாக வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போதுமானது. மிளகு, கடுகு, சீரகம் அந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்குறதுக்கு மளிகை கடையில் வாங்கிக்கலாம். நம்ம ஆயில், பருப்பு, அரிசி, கோதுமை இதெல்லாம் ரேஷன் கடையில் வாங்கிக்கலாம். வார சந்தைக்கு போனால் நம்ம இன்னும் விலை குறைவாக வாங்கலாம். நெக்ஸ்ட்டு பெட்ரோலுக்கு ஆயிரரூபா போட்டிருக்கேன். பைக்கில் போகாமல் கவர்மெண்ட் பஸ்ஸில் போனால் அதிகமாக வந்து காசு மிச்சப்படுத்தலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. அப்போ தான் நம்மளால் நினச்சபடி காசு மிச்சப்படுத்த முடியும். எமர்ஜென்சினா மட்டும் பைக்கில் போங்க. வாட்டருக்கு நானூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். நம்ம சமைக்க மற்ற எல்லாத்துக்கும் கார்ப்பரேஷன் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்க மட்டும் can water use பண்ணிக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு கேன், மொத்தம் பதினஞ்சு கேன், நானூற்றம்பது ரூபா ஆகும். nonveg க்கு எழுநூறுபா போட்டிருக்கேன். வாரத்தில் ஒரு சண்டே விட்டு ஒரு சண்டே சிக்கன் இரநூறுபாக்கு வாங்கினா நானூறுரூவா ஆகும். அதே மாதிரி ஃபிஷ்ஷு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணுன்னா முந்நூறுரூவா ஆகும்.
பாலுக்கு எழுநூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபான்னா முப்பது நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா வருது. இப்போ மொத்த செலவு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் மூணாயிரம் ரூபா இருக்குது. இதை நம்ம சேவிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்டிக்கு டூ தௌசண்ட் போட்டுக்கலாம். டூ தௌசண்ட்னா பன்னெண்டு மாதத்துக்கு டுவெல் தௌசண்ட் வரும் வித் இன்ட்ரெஸ்ட்டோட. எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் நம்ம மெடிசன்ஸ் ஏதாச்சும் வாங்கணுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எதுவும் செலவு வரலன்னா அதை நம்ம சேவிங்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த budget plan பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.